போய் போய் இந்த ராட்சசியை கட்டி வாழ்க்கையே வீணா போச்சுப்பா. யார் முதல்ல ஜோதிடத்தை நம்புவாங்க? ஜோதிடம் யாருக்கு பார்க்கலாம்? ஜோதிடம் யாருக்கு பயன்படும்? மரபுகளை பின்பற்றக்கூடியவர் யார்? தன்னுடைய வம்சத்தை அதே மாதிரி கோவில், கும்பாபிஷேகம், ஆன்மீகம், இளமையாக இருப்பாங்க, கொஞ்சம் விளையாட்டுத்தனம், குறும்புத்தனம், கிண்டல் கேலி, நகைச்சுவை, இராணுவம், மருத்துவம், காவல்துறை, வங்கித்துறை, இது எல்லாமே ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டது தான். தமிழ்கோறும் நல் உலகிற்கும் astro tamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். கரணம் அப்படின்னா என்னன்னா, நிறைய பேர் இந்த குட்டி கரணம் அது இது என்னப்பா கரணங்க. கர்ண அப்படின்னா வடமொழி சொல்லுக்கு காது அப்படின்னு பேர். கர்ணன் அப்படின்னா என்ன? அவர் பிறக்கும்போதே அந்த குண்டலத்தோட பிறந்தார், காது பெருசாக இருந்தது. அப்படி கர்ண பிரபு அப்படின்னா காதில் கேட்ட உடனே வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தன்மை அப்படின்னு ஒன்று உண்டு. நேரில் வந்து கெஞ்சணுன்னே இல்லை. இப்போ அவருக்கு சிரமம்னு இன்னொருத்தர் மூலமாக கேட்டாலே வாரி கொடுக்குறாங்க பாருங்க, அதான் கர்ண பிரபு. அப்போது கரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு விதமான கரணம் உண்டு. பவம், பாலவம், கிம்சுகினம், பத்திரை, இந்த மாதிரி உண்டு. தைதுளை இப்படிலாம் உண்டு. இப்போது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா என்னைப்பார் யோகம் வரும் அப்படின்னு ஒரு கழுதை படத்தை மாட்டி வச்சுருப்பாங்க. மாட்டி வச்சவர் நல்லா இருக்கிறாருன்ட்டு எதிர்த்த வீட்டுக்காரன் அதையே வைப்பார், அவருக்கு வேலை செய்யாது. என்ன காரணம்னா அவர் தைதுளை கரணத்தில் பிறந்திருப்பார், கழுதை படத்தை மாட்டியிருப்பார், அவருக்கு யோகம் செய்யும். இவர் பவகரணத்தில் பிறந்துட்டு கழுதை படத்தை மாட்டி வச்சா கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ ஒரு பவகரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா நரசிம்மரை வழிபடுவது சிறப்பு. இந்த மாதிரி கரணத்திற்கும் சில நுட்பமான பலன்கள் நிறைய நிறைய உண்டு. அப்போது இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஷெட்யூல். ஒரு ஜாதகம் ஒருத்தவங்களுக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா ஜாதகம் பூர்த்தி அடைஞ்சிருக்கா, லக்ன பலன், ராசி, நட்சத்திரம், திதி, நாமயோகம், கரணம், இந்த ஏழு விஷயத்தை முதல்ல சொல்கிறோம். அடுத்தது மிக மிக முக்கியம், அவங்க ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம். பக்குவப்பட்டவங்களுக்கு தான் ஜோதிடம் உரைத்தால் பலன் தரும். அவங்க ஆசைக்கு தகுந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா ஜோதிடரும் பொய், ஜோதிடமும் பொய், ஜாதகரும் பொய்ன்னு ஆயிடும். இப்போது லக்னத்தில் இருந்து லக்னாதிபதி எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குது. பன்னிரெண்டு பாவகஸ்தானத்தில் எங்கே இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குது. லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா மேஷ லக்னத்தின் அதிபதி செவ்வாய் மேஷத்தில் இருந்தால் லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி மிகச் சிறப்பு.
எட்டாம் அதிபதி லக்னத்தில் ஆட்சி, ஆயுள் வளம் உண்டு. அதே நேரத்தில் கோபத்தில் கண்கள் சிவந்தவர். ஆவுன்னா கோபம் வரும், ஆளுமை, நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிற ஆளுமை அவங்கக்கிட்ட இருக்கும். இப்படி சொல்லலாம். இதே மாதிரி ஒருத்தங்க ரிஷப லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்ன சொல்லலாம்? பார்க்குறதுக்கே ஒரு கவர்ச்சியான தோற்றத்தில் இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஈர்ப்பு இருக்கும் அவங்கக்கிட்ட, கண்ணமெல்லாம் உப்பி இருக்கும், ஒரு கவர்ச்சி இருக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்க மிதுன லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். மிதுன லக்கணத்திலேயே புதன் இருந்தால் என்னாகும்? இளமையாக இருப்பாங்க, கொஞ்சம் விளையாட்டுத்தனம், குறும்புத்தனம், கிண்டல் கேலி, நகைச்சுவை பண்ணக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி கடகம், கடகத்திலேயே பார்த்தீங்கன்னா கடக லக்கணமாக இருந்து ஒருத்தவங்க சந்திரன் அங்கேயே இருக்காருன்னு வச்சுங்க, நல்ல தோற்றப்பொழிவு இருக்கும், கவர்ச்சி இருக்கும். அதே மாதிரி இரக்க சுபாவம் உண்டு. இவங்களை தேடி மக்கள் வந்து உதவி கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம். ராமராஜ்யம்னு பின்ன ஏன் சொல்கிறோம்? அவர் கடகலக்கணம், கடகராசிக்காரர். அதனால் இந்த மாதிரி லக்னத்திற்கென்று சில பலன்கள் உண்டு, லக்னாதிபதி நின்ற பலன்கள் உண்டு. அடுத்தது இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்து எந்த இடத்தில் எப்படி இருக்கார். இப்போ ரெண்டாம் அதிபதி இரண்டுலேயே இருந்தால் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சொல்வாக்கு செல்வாக்கு உண்டு. ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாலோ எட்டுக்கு போயிட்டாலோ யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதப்பா அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி ரெண்டில் இருந்தால் அவர் பேச்சாற்றல் மிகுந்தவராக, தனவானாக, செல்வந்தராக, இந்த நிதி நிறுவனம் நடத்தக்கூடியவராக இருப்பாங்க. புகழ்பெற்ற அரசியல்வாதியாக வரக்கூடிய வாய்ப்பும் உண்டுன்னு சொல்லலாம். அடுத்து மூன்றாம் இடம் அப்படின்னா கேள்வி ஞானம் மிகுந்தவர். இப்போ லக்னாதிபதி மூன்றில் இருந்தால் தளராத முயற்சி உடையவர். அவங்களுக்கு ஒரு திருக்குறளை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். தெய்வத்தான ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறது யாருக்கு சொல்லலாம்னா, இப்போ ஒருத்தவங்க துலாலகணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா லக்னாதிபதி சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கார், மூன்றாம் இடத்துல இருக்காருன்னா இவர் முயற்சி உடையவர். எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதை கண்டு துவளாமல் தான் எடுத்துக்கொண்ட கொள்கை கோட்பாடுகளை நிறைவேற்றுவதில் மிகுந்த தீவிரமாக செயல்படக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான்காம் அதிபதி நல்லா இருந்தால் தான் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம்லாம் சேரும். இப்போ நிறைய கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு சொந்த வீடு இருக்காது. இதுதான் விசித்திரம். விசித்திரமே ஜோதிடம்னு நாங்களாம் காலங்காலமாக நிறைய பேசியிருக்கோம். அதே மாதிரி இந்த ராகு கேது இவங்க நாலாம் இடத்துல இருந்தால் ஒரு பழைய வண்டியை வாங்கிப்பா, இல்லைன்னா குறிப்பிட்ட காலம் மட்டும் வச்சுக்க, இல்லைன்னா அது சொத்து வாங்குறியா, நல்லா டாக்குமெண்ட்டை படித்து பார்த்து வில்லங்கம் இல்லாத சொத்தாக வாங்கி, இப்படிலாம் சொல்லலாம். இப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது தான் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தாயார் நிலைப்பாடு, இதை பற்றி சொல்கிறது.
இப்போ நான்காம் அதிபதி நல்ல இடத்தில் இருந்தால் அல்லது நான்காம் இடத்தில் ஒரு சுபகிரகம் இருந்தால் இதெல்லாம் நல்லாயிருக்கும். வீடு மனை வாங்கின சொத்து சுகம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு எப்போ சார் நான் இது வாங்குவேன்னு சொல்லுவாங்க. சாதாரண பாதையோரத்தில் தொழில் செய்யக்கூடியவங்க கூட கேட்பாங்க. அவங்க வீடு வாங்க முடியாது வாங்கக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு ஜாக்பாட் அந்த நேரம் நாலாம் அதிபதி திசா புத்திலாம் வந்ததுன்னா வாங்குவாங்க. அடுத்தது ஐந்தாம் இடம். யார் முதல்ல ஜோதிடத்தை நம்புவாங்க? ஜோதிடம் யாருக்கு பார்க்கலாம்? ஜோதிடம் யாருக்கு பயன்படும்? மரபுகளை பின்பற்றக்கூடியவர் யார்? தன்னுடைய வம்சத்தை மதிக்கக்கூடியவர் யார்? குழந்தைகள் மேலே யார் பாசத்தோடு இருப்பாங்க? அதே மாதிரி கோவில், கும்பாபிஷேகம், ஆன்மீகம், சாஸ்திரம், புராணம், இதிகாசம், இதில் யாருக்கு ஈடுபாடு? குலதெய்வ வழிபாடு யார் முன்னின்று செயல்படுத்துவார்கள்? இந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறதெல்லாம் அந்த ஐந்தாம் இடம். அப்போது ஐந்தாம் அதிபதி ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த மாதிரி நல்ல பலன்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ராசி கட்டத்தை மட்டும் வச்சு சொல்லக்கூடாது, நவாம்சத்தையும் தொடர்பு படுத்தி இந்த விம்சதி வர்க்கம்னு சொன்ன பாருங்க, இந்த இருபது வர்க்க அட்டவணை, அதில் பஞ்சாம்சம் அது நல்லா இருக்கணும். நிறைய பேர் ராசி கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு சொல்லிடுவான், ஆனால் சரியாக வராது. சாரபலன் முக்கியம். ராசியில் ஒரு கிரகம் நல்லா இருக்கணும், நவாம்சத்தில் நல்லா இருக்கணும், ஷட்பலம் பலமாக இருக்கணும், அந்த வீடு அஷ்டவர்க்க பரல் அதிகம் இருக்கணும், சோடச வர்க்கத்துலேயும் நல்ல பலமாக இருக்கணும். அடுத்தது ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை வந்து இந்த கத்துக்குட்டி ஜோதிடர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆறாம் இடம் ஆறுக்கு போச்சு, தோஷம், ஆ மறைஞ்சு போச்சு அப்படிம்பாங்க. இராணுவம், மருத்துவம், காவல்துறை, வங்கித்துறை, இது எல்லாமே ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டது தான். அப்போ ஆறாம் இடம் சுபத்துவம் பெற்று இருந்தால் அவர்கள் இது போன்ற துறைகளில் சேவை புரியக்கூடிய அமைப்பு உண்டு. மாறாக ஆறாம் இடம் கெட்ட விதமாக இருந்தால் கிரிமினலு, தண்டனை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படியே வைஸ் வெர்ஸ் மாறும். அடுத்தது வாழ்க்கையின் திருப்பு முனை அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? திருமணம் தான். ஒருத்தனுடைய வாழ்க்கை திசை திரும்பிடுச்சுப்பா, ஏப்பா கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவனை மாதிரி உத்தம யாருமே இல்லை அப்படிம்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவன் இத்தனை குத்தியாக வச்சுக்கிட்டு அவன் அடிக்கிற கூத்து கொஞ்சமான பாவம் அந்த புள்ள அப்படியும் சொல்லுவாங்க. எவ்வளோ நல்ல பையனாக ஆச்சாரமாக இருந்தாம்பா, போயும் போய் இந்த ராட்சசியை கட்டி வாழ்க்கையே வீணாக போச்சுப்பா. அவன் பாரு சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு எப்படி சினிமா ஸ்டார் மாதிரி இருந்தான், இப்போ பாரு நோஞ்சா மாதிரி தாடி விட்டுக்கிட்டு எப்படி இருக்கான் பாரு, பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது. இப்படியெல்லாம் சொல்கிறத நடக்கிறத நம்மளே எல்லாரும் கண்ணால் பார்த்துருக்கோம். சில பேர்த்துக்கு கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி கூத்தியாக இருக்குன்னு ஒரு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் சேட்டை பிடிச்சவன் அவன் பேசாமல் இருந்தாலும் அவனை தேடி யாருக்கு இப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஏழாம் இடத்தை வச்சு சொல்லலாம். இப்போ தொழில் செய்கிறோம், எல்லாருமே அவங்க நூற்றுக்கு நூறு முதலீடு போட்டால் தொழில் ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு பத்து லட்சம் வச்சுருக்கேன், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு கோடி தேவைப்படுது, இன்னும் ஒரு தொண்ணூறு லட்சம் இருந்தால் பண்ணலாம். நீங்கள் ஒரு இருபது லட்சம் கொடுங்க, நீங்கள் ஒரு முப்பது லட்சம் கொடுங்க, நீங்கள் ஒரு ஐம்பது லட்சம் கொடுங்கன்னு கூட்டு சேர்க்குறோம்ல. அப்போ அந்த கூட்டு தொழில் அது ஏழாம் இடம். அப்புறம் ஒரு விருந்து விசேஷம் பண்ணுறோம்னா யார் இருப்பாங்க? சொந்தக்காரங்க வேணும். அப்போது சொந்தக்காரங்களுடைய நிலைப்பாடு, உறவு நிலை. அப்புறம் நட்பு. டேய் உன் நட்பெல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்க, உள்ளே விடாதுன்னு சில வீட்டில் சில பெரியவங்க சொல்லுவாங்க. அவன் ஜாதகத்தில் ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தால் எந்த நட்பாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே வச்சுக்கிறது நல்லது, வீட்டுக்குள்ளே வந்தால் வில்லங்கம். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அடுத்தது ஆயில் ஸ்தானம் மட்டுமல்ல, எட்டாம் இடம் அப்படின்னாலும் துர்ஸ்தானம்னு பொதுவாக அப்படி எடுத்துக்கிறாங்க. ஒருத்தனுக்கு சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். சுவர் போன்றது ஆயில். ஆயில் இருந்தால் தானே ஜாதகத்தில் இருக்கிற யோகத்தை அனுபவிக்க முடியும். ஆஹா இந்த கிரகம் ஆட்சி, இந்த கிரகம் உச்சம், அப்படி இப்படி ஆஹா ஓஹோமா. ஆனால் ஆயில் ஸ்தானம் பலம் இல்லாமல் இருந்தால் இது எதையுமே அனுபவிக்க முடியாது. எட்டு அப்படிங்கிறது இன்னொன்று என்னென்னா பொறுமை, சகிப்புத்தன்மை, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. அப்புறம் இன்னொன்று சொல்லலாம், சுரங்கத் தொழில் செய்யக்கூடியவங்க, கோடவுன் ஸ்டாக்கிஸ்ட் வச்சு விற்கிறாங்கள அவங்க, பெட்ரோல் பங்க் நடத்துகிறாங்கள, இதுக்கெல்லாம் எட்டாம் இடம் சப்போர்ட் பண்ணாதான் அந்த விஷயம் சிறப்பாக வரும். எட்டு நாள் மைனஸ் லக்னாதிபதி எட்டுக்கு போயிடுச்சு, அவ்வளோதான்பா ஆகும்னா. இந்த அறக்குறை ஜோதிடருங்க ஒரு சில பேர் வந்து இந்த டிஸப்பாயின்மெண்ட் பண்ணுற மாதிரி இந்த நாத்திகம் பேசுகிறவங்க கூட அப்படி கிடையாது. ஆ ஓ கெட்டு போச்சுப்பா அவ்வளோதான்ப்பா அப்படின்றாங்க. அப்படிலாம் இல்லை. விதிகள் ஆயிரம் இருந்தாலும் விதிவிலக்குகள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. எப்பா நீ இந்த துறையை தேர்ந்தெடுக்காமல் இப்படி போப்பா. இப்போ சினிமா துறையே இருக்குது, எல்லாருமே நடித்து சாதிக்க முடியுமா? யாருக்கு ஃபோட்டோஜெனிக் ஃபேஸ் இருக்கோ அவங்க நடிகராக போகலாம். யார் டெக்னீஷியனாக இருக்காங்களோ அவங்க பிகைண்ட் த ஸ்க்ரீனாக போகலாம். Both of them can survive, இல்லைங்களா? திறமை நம்ம எப்படி எடுத்து பயன்படுத்துகிறோம். இப்போ ரைட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எழுத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடியவங்க தான் நடிகர், இவங்க திரைக்கு முன்னால். ஆனால் அதுக்கு காரணம் யார்? இப்போ எல்லாருமே எம்ஜிஆர் பாட்டை ரசிக்கிறோம், சிவாஜி பாடின டிஎம்எஸ் குரலை கேட்குறோம். ஆனால் எழுதுனது ஏதோ ஒரு பாடலாசிரியர். படைப்பாளிகளாக இருக்கணுமா, அது எட்டாம் இடம். புரியுதுங்களா? பிஹைண்ட் the screen அப்படிங்கிறது. இன்சூரன்ஸ் ஏஜெண்டாக ஆகணுமா, எட்டாம் இடம். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். சரிப்பா, நான் என்கிட்ட இவ்வளோ திறமை இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு அங்கீகாரமே இல்லை, ஒரு ரெப்புடேஷன் இல்லை. அவன் பாரு நான் பேசுனதை ஒட்டு கேட்டான், அவன்லாம் சொல்லி ஒரு படம் எடுத்துட்டான், நான் பேசுனதை ஒட்டு கேட்டு மேடையில் பேசுனான், அவனுக்கெல்லாம் ப்ரைஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி புலம்புறவங்கள எத்தனையோ பேர்த்த பார்த்துருக்குறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் சுபத்துவத்தோடு இருந்தால் அதிர்ஷ்டம் நிறைந்தவர். ஒன்பதாம் அதிபதி கெட்டு போயிருந்தால் அவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறைவு. அப்போ இன்னொருத்தரை சார்ந்து வாழணும் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள விஷயம். ஒன்பதாம் இடத்துல இந்த ஒன்பது கிரகம் எது வேணாலும் இருக்கலாம். இப்போ ராகு இருக்காருன்னு வச்சுங்க, அடியேன் ராகு வாழ்க ரமேஷ்குமார் தான், அதுக்குன்னு ராகு மட்டும் உயர்ந்தவர்னு நான் ஒருபோதும் அப்படி பேசுறதில்ல. இந்த நிறைய ஜோதிடர்கள் வந்து இந்த முறை தான் சரி, இந்த முறை தான் சரி அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி இது தேவையில்லை, இதுதான் தேவைன்னு சொல்கிறாங்க. எதையுமே நீங்கள் மினிமைஸ் பண்ணாதீங்க, எல்லாத்துக்குமே தேவை. இப்போ உதாரணத்துக்கு திருமணத்தை பற்றி சொன்னோம், அங்கே நான் விளக்கி சொல்லலான்ட்டு இருந்தேன், இருந்தாலும் ஒரு குறிப்புக்காக சொல்கிறேன். அதில் இந்த பத்து பொருத்தம் பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு பண்ணுற கூத்திருக்க ஐயோ முடியல. அதாவது நட்சத்திரத்தை வச்சு இந்த பத்து பொருத்தம் பார்க்குறாங்க. தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், வசிய பொருத்தம், இதெல்லாம் பார்க்குறாங்க. ரைட்டு, யோனி பொருத்தம்லாம் பார்க்குறாங்க. இப்போ அந்த யோனின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்கணும். அதுதான் எட்டாம் இடம் தான் மர்மஸ்தானம், பிறப்புறுப்பு ஸ்தானம், யோனிஸ்தானம். அதேமாரி மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம்லாம் இருக்குது. வாரிசு பற்றி பார்க்குறதுக்கு இங்கே இது வரலன்னு சொன்னோடனே அப்படியே ஒதுக்கிடக்கூடாது. இங்கே லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதுன்னா வாரிசு உண்டு, காரகன் குரு நல்லா இருந்தால் வாரிசு உண்டு. இப்படி எடுக்கணும். இங்கே பொதுவான இது பத்து பொருத்தத்துக்கு நாலு இருந்தால் கூட நல்லா வாழ்கிறவங்க உண்டு. பத்துக்கு எட்டு பொருத்தம் இருந்து வாழாமல் பிரிஞ்சவங்களும் உண்டு, வாழா வெட்டியாக போனவங்களும் உண்டு. என்ன காரணம்னா ஜாதகத்துக்கு ஜாதகம் பொருத்தம் பார்க்கணும். வெறும் நட்சத்திரத்தை வந்து வாய்ப்பாடு மாதிரி ஓர் ஒன்று ஒன்று, ஈரொன்று ரெண்டு, மூ ஒன்று மூணு இப்படி பார்த்தோம்னா ஃபெயில் தான். அது என்ன ஒரு ஐம்பது நூறு கொடுத்து யார் பார்த்தாலுமே அந்த சொல்கிற விஷயம் மாறாது. இப்போ சாஃப்ட்வேர் வந்துருச்சு, பத்துக்கு இத்தனை, பன்னெண்டுக்கு இத்தனை அப்படின்லாம் கொடுக்குறாங்க. என்னது உத்தமம் மத்தியமோ அதமான்னு கொடுக்குறாங்க. அதில் அதமான் வந்தால் அப்படியே ஒதுக்கிடுவீங்களா? உத்தமான் வந்தால் அப்படியே பண்ணிடுவீங்களா? கிடையவே கிடையாது. இங்கே இப்படி சொன்னால் உடனே விதிவிலக்குக்கு இங்கே ஜாதக கட்டத்துக்கு வரணும். அதில் நிறைய விஷயம் இருக்குது. தாராபலன் இருக்குது. அதில் எந்த தாரை சிறப்பு, எந்த தாரை சிறப்பு இல்லைன்னா நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம தொடர்பதிவில் நிறைய பார்ப்போம். இப்போது சமுதாயத்தில் நம்மை அடையாளம் காணக்கூடிய தன்மை அப்படின்னு ஒன்று உண்டு. ஒரு பெயர் புகழ் அப்படின்னு விரும்பாதவங்க யாராவது இருக்காங்களா? அதே மாதிரி இந்த கோயிலுக்கு போனோம்பா, கும்பிட்டேன், எனக்கு நல்ல பலன் கிடச்சதுப்பா அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம கேட்டிருக்கோம். எப்பா இந்த கோயிலுக்கு பல தடவை போகிறோம்பா, எனக்கு ஒரு வைப்ரேஷனும் இல்லைப்பா அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்ன காரணம்? அவங்களுடைய ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது, ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்கார், ஒன்பதாம் இடத்தில் எந்த கிரகம் இருக்குங்கிறத பொறுத்து பலன்கள் நுட்பமாக மாறுபடும். அடுத்து வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, அன்னைக்கு ஆண்களை மட்டும் சார்ந்த ஒரு பழமொழி சொன்னாங்க, உத்தியோகம் புருஷ லட்சணம்னாங்க. இன்றைக்கி பெண்களும் ஆண்களுக்கு நிகராக வேலை வாய்ப்பு பெற்று திறம்பட தொழில் வேலை செய்கிறார்கள். ஏன் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா பல முறை முதல்வராக இருந்து நம்மை ஆண்டு விட்டு செல்லவில்லையா? எத்தனையோ பேர் நிர்வாகத்திறனில் இருக்காங்க, நீதித்துறையில் இருக்காங்க. இப்போ நாமக்கல் மாவட்ட கலெக்டர் எடுத்துங்க, அவங்க உமா அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சாதிச்ச. இன்னும் சொல்லப்போனால் படிக்கிறதே வந்து பசங்களை விட பிள்ளைங்க தான் நல்லா படிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ வேலைவாய்ப்பு அவங்களுக்கு தானே அதிகமாக வருது. அப்போது சமுதாய தாக்கம், தொழில் அமைப்பு, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தான். அப்புறம் இந்த கர்மா அப்படின்னு சொல்கிறோம்னா, அதே மாதிரி ஒரு தர்ம காரியம் செய்கிறோம், பொது காரியத்தை முன்னெடுத்து செயல்படுத்துகிறோம், இப்போ பொது சேவை செய்கிறோம் இப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதியோ பத்தாம் இடமோ சுபத்தன்மையோட நல்ல நிலையில் இருந்தால் சமுதாயம் இவர்களை அடையாளம் காணும் விதமாக வாழ்க்கை இருக்கும். வில்லங்கமான கிரகம் இருந்தால் சமுதாயம் அடையாளம் காணும். எப்படி? மோசமான விஷயத்தில் அடையாளம் காணும், அதுவும் இருக்குது. இந்த பத்தில் ராகுவோ இல்லை நீசமடைஞ்ச கிரகம் இருந்தாலும் அப்படி இருப்பாங்க. அதுக்குன்னு பத்தில் ராகு இருந்தால் சார் இப்படி சொல்லிட்டாரு, ராகு வாழ்க ரமேஷ்குமாரே பத்தில் ராகு இருந்தால் இப்படி நெகட்டிவாக சொல்கிறேன்னு உடனே அப்படி ஒரு முடிவுக்கு போகாதீங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்வார், மிகப்பெரிய முதலீட்டில் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க பத்தில் ராகு இருக்கிறவங்க. அப்புறம் நம்பர் டூ பிஸ்னஸ் செய்கிறவங்களும் இருப்பாங்க, சட்டத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடியவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, புரியுதுங்களா? இப்போ நூற்றி நாற்பத்தி நான்கு முகம் கொண்ட ஒரு வைரம் தான் ஒரு ஜாதகத்தின் பலன். பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு, நூற்றி நாற்பத்தி நாலு முகப்பு உள்ள வைரம். அப்படி தான் இது ரிஃப்ளெக்ட் ஆகும் பலன். ஒரே மாதிரி இப்படி பிளைண்டாக கான்ஸ்டண்ட்டாலாம் சொல்லவே கூடாது. அதை முதல்ல நம்ம ஜோதிடரும் சரி ஜாதகரும் சரி முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, ஆசைப்பட்டேன் எனக்கு கிடச்சிது. பத்து ரூபாய்க்கு ஆசைப்பட்டேன், எனக்கு நூறுரூவா லாபம் கிடச்சிது. எனக்கு எதாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் சொல்கிறது தான் வாக்கு.
அவரு தான் எனக்கு எல்லாமே. அப்புறம் என்ன இருந்தாலும் ஊருக்கு தெரிய பொண்டாட்டி கட்டிக்கிட்டேன்னாலும் என்னோடய கீப்புக்கிட்ட இருக்கிற சந்தோஷம் வேறு யார்ட்டையும் இல்லை, இப்படி சொல்கிறவங்களும் உண்டு. இதையெல்லாம் சொல்லக்கூடியது பதினோராம் இடம், லாபம், ஆதாயம், இந்த மாதிரி விஷயம். அடுத்தது என்ன இருந்தாலும் சரிப்பா, எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான், எனக்கு நிம்மதியாக ஒரு ஆறு மணி நேரம் தூங்கினா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அது தீர்த்தத்தல யாத்திரைக்கு போகிறது. அப்பா எனக்கு வந்து நானூறு சதுரடியில் வீடு இருந்தாலும் பத்துக்கு பத்து பெட்ரூமாக அந்த பெட்ரூம் வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும்ப்பா, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க பாருங்கள். இந்த படுக்கை, இந்த தீர்த்தத்தல யாத்திரை, இந்த விரயம் செலவு பண்ணுறோம் பாருங்கள், நல்லதுக்கா கெட்டதுக்கா, இதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த பன்னிரெண்டாம் இடம். அப்போது ஒரு ஜாதகத்துக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கா இல்லையா, அடுத்து லக்னம், நட்சத்திரம், திதி, நாமயோகம், கரணம், பன்னிரெண்டு பாவகஸ்தான பலன்கள். இதோட போதுமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பேப்பரில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, குரு பயிற்சி வருஷ வருஷம் வருது, ராகுகேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. ஆமாம், இதெல்லாம் ஏன் இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆண்டு கிரகங்கள், இவங்களுடைய தாக்கம் அதிகம். இப்போ சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பார். செவ்வாய் எடுத்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் சராசரி ஒரு ராசியில் இருப்பார். சூரியன், சுக்கிரன், புதன் மாத கிரகம் ஒவ்வொரு மாதத்துக்கும் இப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் சனி, ராகு, கேது, குரு இந்த நான்கு கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள். இவர்களுடைய பேச்சு மிக மிக முக்கியமாக நம்ம தொலைக்காட்சி செய்தித்தாளில் தான் போடுறாங்க. அது ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா நிச்சயம் இருக்காது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு தமிழ் வருடத்துக்கும் சில குறிப்பிட்ட பலன்கள் உண்டு. ஜோதிட சித்தாந்தப்படி அறுபது தமிழ் வருடம் உண்டு. இப்போ இந்த வருடம் குரோதி, குரோதிக்குன்னு ஒரு பலன் உண்டு. அடுத்தது ஒவ்வொரு ராசியிலையும் பெயரும் பொழுது அங்கே சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் உண்டு, அதுக்கேற்ற மாதிரி மாறும். இப்போது வரக்கூடிய மே பதினொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அவர் ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறார். பொதுவாக குரு பெயர்ச்சி இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஐந்து இடங்களில் ராசிக்கு இந்த ஐந்து இடங்களில் குரு பெயரும் பொழுது சுப பலன்கள் கிடைக்கும் என்பது ஜோதிட கருத்து. அடுத்தது ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த நான்கு இடத்துக்கு குரு பயிற்சி அடைந்தால் நிறைய பாதகம்தான் வரும், அது மாறிடும், இது போயிடும் அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. ஆனாலும் இது அடிப்படை விஷயந்தான். இதில் நிறைய நுட்பம் இருக்கும். இப்போ ஒரு கிரக பயிற்சி எப்படி எடுக்கணும் தெரியுங்களா?
எந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகம் பயணிக்குது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ராசினா மூணு நட்சத்திரம், ஒன்பது நட்சத்திர பாதம். அப்போது அந்த ஒரு வருட குரு பயிற்சியுமே இந்த மூணு டிவிஷனாக மாறித்தான் பலனை கொடுக்கும். ஒன்பது சப்டிவிஷனாக மாறித்தான் பலனை கொடுக்கும். அப்புறம் அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு குரு போகிறாரு இல்லைங்களா? அப்போ மிதுனத்தில் அவங்க ஜாதகத்தில் ஏதாவது கிரகம் இருக்குன்னு வச்சுங்க. அப்போது அந்த ஜனனகால கிரகத்தோட இந்த கோச்சார குரு போய் சேர்ந்து சந்திக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் சில சாதகமான பலன்கள் சிலருக்கும் பாதகமான பலன்கள் சிலருக்கும் நிச்சயம் நடக்கும். இது மட்டும் போதாது, அஷ்டவர்க்க பரல்னு ஒன்று இருக்குது. அப்போது மிதுனத்தில் எத்தனை பரல் இருக்குது, அப்போ அந்த மிதுனம் வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு எந்த வீடு, ராசிக்கு எந்த வீடு அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் நுட்பமாக மாறுபடும். அப்படியே பிளைண்டாக மேசராசியா மூணில் குரு போகிறாரா, ரைட்டு, ஒன்பதாம் அதிபதி மூணுக்கு போகிறாரு, தன் வீட்டை பார்க்குறாரு, முயற்சி செய்யாமே பலன் கிடச்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடாது. முயற்சி எடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லலாம். ஒன்றுக்கு மூன்று முறை முயற்சி செய்யணும்னு சொல்லணும். ஏன்னா என்ன இருந்தாலும் மிதுனம் வந்து குருவுக்கு பகை வீடு. இப்போ ரிஷபமா ராசிக்கு ரெண்டில் இது வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்துட்டாரப்பா, இப்போ வந்து ரெண்டுக்கு போகிறாரு அப்படின்னா சுப பலன்கள் நிச்சயம் உண்டு. அது யாருக்கு அப்படின்னா அங்கே நிறையா வரும். இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்ன பாருங்கள், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு, இந்த பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் இருக்கிறவங்கெல்லாம் சொன்ன பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் அபரிதமான பலன்களும் கிடைக்கும். இப்போ மிதுன ராசி அப்படின்னா ஜென்மகுரு இருக்கட்டும், ஒரு சிலருக்கு திருமணமாகும், ஒரு சில பேருக்கு தொழில் மாற்றம் வரும். அவங்க ஜாதகத்தில் சுபத்தன்மையோட குரு இருந்து அங்கே பரல் எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து நுட்பமாக மாறுபடும். கடகராசிக்கு பன்னெண்டில் போகிறது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு தான். அது வந்து கொஞ்சம் சில வழிபாடு பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்து சிம்ம ராசிக்கு எடுத்திங்கன்னா பதினொன்றில் குரு வர்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். அடுத்து கன்னி எடுத்திங்கன்னா வேலை இடமாற்றம் நிச்சயம் அவங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கூட்டுத் தொழிலில் கவனமாக இருக்கணும்னு சொல்லணும். பத்தில் அந்தணன் வந்தால் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கன்னி ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அடுத்தது துலா ராசிக்காரங்க, ஒரு சில பேர் வந்து கடந்த ஒரு வருடமாக சிரமப்பட்டவர்களுக்கு இப்போ ஒரு புதிய வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். இப்படி நம்ம அந்தந்த ராசி நட்சத்திரம் இவங்களோட நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அப்போ கோச்சார குரு எங்கே அந்த மிதுனத்தில் எந்த நட்சத்திரத்தில் வராருங்கிறத பொறுத்து சிறுதூக்கி பார்த்து பரல்களை எல்லாம் கணக்கு வச்சு சொல்லணும். அதுதான் கோச்சாரம். சரி, இது மட்டும் இந்த காலத்தில் இப்படி நடந்துரும்னு சொன்னால் நடந்துருமா? கிடையாது. திசாபுத்தி பலன்கள் ஒத்துழைக்கணும். இப்போ குருவின் பலனை நாம் சீர்தூக்கி பார்க்கும்போது குருவோட திசா புத்தி அந்தரம் நடைபெற்றால் அந்த பலன்களின் நடைபெறும் சதவிகிதம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய எடுக்கணும். அப்புறம் பாசகன், காரகன், வேதகன், போதகன் இருக்குது, கிரக வேதை இருக்குது. இந்த மாதிரி அதாவது பொதுவான கலோக்கியல் ஸ்லாங்கில் சொல்கிற மாதிரி உள்குத்து நிறைய இருக்குது ராஜா. ஆமாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே சிறப்பாக நடந்துருங்கிறதுக்கு வாய்ப்பில்லை ராஜா. அதே மாதிரி எல்லாமே மோசமாக நடந்துருங்கிறதுக்கு வாய்ப்பில்லை ராஜா. இப்படி சொல்லலாம். அப்போது திசாபுத்தி கோச்சாரம் இதையும் சீர்தூக்கி பார்த்து சொல்லணும். இப்போ இதில் திசாபுத்தி பலன்கள் தான் ரொம்ப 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 முக்கியம். அப்போது இப்போ நடைபெறக்கூடிய காலம் வந்து சாதகமான காலமாக இருந்தால் கோச்சாரத்தை நினச்சி ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. திசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் உள்ள நுட்பம். திசாபுத்தியும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லைன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பா ஆடினதெல்லாம் போதும், இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அடங்கி ஒடுங்கி கவனமாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லணும். அல்லது ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும், திசாபுத்தி நல்லாயிருக்கும், கோச்சாரம் சரியில்லாமல் இருக்கும், அல்லது திசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும், கோச்சாரம் அது அந்தந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குப்பா அப்படின்னு சொல்லணும். அந்த அவங்க எந்த விஷயத்தை சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சுப நிகழ்ச்சியை நடத்துவது வேறு, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வேறு, அந்த மாதிரி புரியுதுங்களா? அப்போது ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறது இந்த மாதிரி இருபத்தோரு விஷயத்தை எடுத்து ஆய்வு பண்ணி சொல்லணும். அடியேன் அதைத்தான் கடந்த இருபத்தொன்பது ஆண்டுகளாக கூறி வருகின்றேன். ஏழு புத்தகம் எழுதியிருக்கோம். ஜாதக சந்திரிகா, ஜாதக முத்துமாலை, ஜாதக சந்தனம், ஜாதக கோமேதகம், ஜாதக மரகதம், ஜாதக மோகனம், ஜாதக வைடூரியம், ஜாதக நீலாம்பரி இப்படிலாம் எழுதி விட்டுருக்கோம். அப்புறம் வருட வருடம் குரு பயிற்சி யாகம் பண்ணுறோம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற உன்னத மொழிக்கேற்ப எல்லாம் செஞ்சுட்டு வரோம். அதாவது கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நம்மளை கடவுள் மாதிரி நினச்சிக்கிட்டு எப்போவுமே நான் சொன்னால் சொன்னதாங்கிற மாதிரிலாம் இல்லாமல் நல்ல விஷயத்தை நம்பிக்கையோடு சொல்லுவோம், கெட்ட விஷயத்தை ஒன்றுக்கு பல தடவை யோசித்து பக்குவத்தோடு சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நமது astro tamizha நேயர்கள் அனைவரும் இந்த காணொலியை கண்டு உங்களுடைய நல்ல விதமான கருத்துக்களை பகிர வேண்டுகிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை. பேராற்றல் பெருகட்டும், பெருங்கருணை மலரட்டும், நல்லவை நிறைவேறட்டும். வளத்துடன் வாழ்க.